காற்ற ல 가 ங 가 க ம ே நமக வ 가் ஓம் நமசிவாய 나 ம 가 வம் 나 ம ் காற்ற லிங்கமே ந 나 க வம் ஓ 나் நமசிவாய ந ம 나 வம் ஓ 가் ப ஞ ் ச 가ூ த ல ி ங ் க ம 오 நமக வம் ஓ ம 가 நமசிவாய நமக வம் பூதங்கடி 가ி ங ் க ம 시 நமக வம் ஓம் நமசிவாய நமக வம் புருச்ச லிங்கేశ్వరாய 가 ம்மகாடம்பாகும்பா <laughs> <laughs> லோகக்கலியம் முழுச்சுலிங்கேஸ்வீஜாஃபலிரிக்ரம்பம்பாடுநாதி சாகுடம்பா கரகுடும்பா சகலகுடும்பாககுடும்பாக்ககல குழுச்சுலிங்கேரஸ்வமீஜாபலிவிரம்பாநேய வம்சபரம்பரா மகாலட்சாமபூஜாமூரபித் பூஜாபலம் நவகர்ஹலிங்கூஜாமலம் ராசிலிங்க பூஜா பலம் நட்சத்திரலிங்க பூஜா பலம் பன்னிரண்டு ராசிலிங்கம் சித்தித்திட வைத்திய காண்டம் சித்தித்திட ஔஷதலிங்கம் பூஜா பலம் சித்தருள்வா இறைவா உலக மக்கள் எல்லாம் நோய் நொடிகளின் வாழ தீராத நோய்கள் எல்லாம் தீர முற்று நோய் தொல்லைகள் எல்லாம் விடுபட உலகமக்கள் புற்று நோயுள்ளைகள் இருந்து उद्በட தீராத தீராத நோய்களெல்லாம் இறைவா நீயே மருந்தாக வருவாய் இறைவா நோய்களாம் சித்திதிற்றurulவாய் இறைவா வாசுவா பூஜை பலம் சித்திதிற்றurulவாய் இறைவா